ஒட்டம்புள்ள உயிர் இருக்கும் வரை ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்தில் இருக்கு ரத்தத்தில் இருக்கு அன்பார்ந்த நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னோடு இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன் மூன்று மாத காலம் எனக்கு வெளியே சென்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஒரு அரிய வாய்ப்பு நல்ல ஒரு வாய்ப்பு கட்சியும் கூட பெரிய மனதோடு அனுமதி கொடுத்து இந்த மூன்று மாத காலத்திற்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வழிநடத்துவதற்கு அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் மூத்த தலைவர் அவருடைய தலைமையிலே ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி மிக சிறப்பாக வெற்றிகரமாக இந்த மூன்று மாத காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் அதெல்லாம் முடிந்த பிறகு இப்பொழுது கட்சியில் எப்பொழுதும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை பாரம்பரியமாக கிளை தலைவரிலிருந்து மாநில தலைவர் வரை நடத்தப்படக்கூடிய தேர்தலுக்கு நம்முடைய கட்சி ஆயத்தமாக கொண்டிருக்கிறது கடுமையாக பாடுபட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிக முக்கியமாக அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் அதே நேரத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் கூட மிக பொறுமையாக நேற்று இன்று புயல் காரணமாக விமானம் தாமதமாக இன்னைக்கு வந்திருக்குங்க நேற்று வேண்டியது மிக பொறுமையாக பத்திரிகை அன்பர்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் உங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் கேளுங்கண்ணா ஒரு ஒருத்தர நான் பதில் சொல்றேங்கண்ணா குறிப்பாக இந்த படிப்பு வந்து ஷெவ்னிங் குருக்கள் ஃபெலோஷிப் அப்படிங்கிற ஒரு படிப்புங்கன்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பாலிட்டிக்ஸ் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த ஃபெலோஷிப் ஒரு நல்ல மனிதனாக குறிப்பாக உலகம் முழுவதும் எப்படி அரசியல் சூழல் மாறிக்கொண்டிருக்கிறது அதில் இந்தியாவிற்கு தாக்கம் எப்படி இருக்கும் அதுவும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியுங்கன்னா உலகத்தில் மிக பழமையான பல்கலைக்கழகம் நம்முடைய ஹரப்பா எனக்கு இல்லை ஒரு எக்ஸிஸ்டிங் யுனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் இஸ் தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அங்க போய் படிக்கும்போது ஒரு பெரிய ஒரு உலகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு நிறைய நோபல் பிரைஸ் ஜெயிச்சவங்க பாடம் எடுத்திருக்கிறாங்க பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர்ஸ் முன்னாள் பிரதமர்கள் பாடம் எடுத்திருக்கிறாங்க பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவர்கள் துறையில் சாதனை எல்லாம் முடிந்த பிறகு பேராசிரியர்களாக பணிபுரிகிறார்கள் எல்லோரையும் பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு அதே நேரத்தில் குறிப்பாக நம்முடைய இந்தியாவின் மீது எந்த அளவுக்கு மேற்கத்திய நாடுகள் அது யுனைடெட் கிங்டமாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும் எந்த அளவுக்கு இந்தியாவின் மீது ஒரு பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் கண்கூடாக பார்க்க முடிந்தது எனக்கு இந்தியாவுடைய நிறைய மாடல் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்திருக்கிறாங்க அதை பற்றி படிக்கிறாங்க எல்லாம் கூட கொஞ்சம் தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு அதே நேரத்தில் ஒரு அரசியல் பொழுது அப்பப்போது நம்மை நாம கொஞ்சம் நாம் ஷேப் பண்ணிக்கணுங்கண்ணா அதுபோல் இந்த நாற்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கின்றேன் இந்த மூன்று மாத காலம் என்பது என்னை ஷேப் பண்ணுறக்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய குறை நிறைகளை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணுறக்கு நம்முடைய பாலிடிக்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுறக்கு இருக்கக்கூடிய சிறு குறைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறக்கு ஒரு வாய்ப்பு நம்மை உள்ளே பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அதனால் இந்த மூன்று மாத காலம் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாகியமாக கருதுறேங்கன்னா கட்சி அனுமதி கொடுத்துருக்காங்க நார்மலா கட்சியில் கொடுக்க மாட்டாங்க

அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் எடுத்து பேசியிருக்கிறாங்க வருகின்ற காலத்தில் எப்பொழுதெல்லாம் அதை பற்றி பேச முடியுமோ பேச வேண்டுமோ நாங்கள் பேசுறோங்கன்னா அந்த முதல் மாநாட்டில் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாங்க அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட எதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ பதில் சொல்லியிருக்கிறாங்க அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் மறுபடியும் இரண்டு மூன்று நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறாங்க அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரும்பொழுது அவருடைய கருத்துக்கெல்லாம் வைக்க ஆரம்பிக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் எங்களுடைய கருத்துக்களை மக்கள் முன்னாடி வைப்போம் அதனால் நிச்சயமாக வரவேற்கின்றோம் மக்களுக்கு ஒரு ஒன்மோர் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்மோர் சாய்ஸுங்கண்ணா அதனால் அடுத்த ஒரு ஒரு ஆண்டு காலம் எப்படி இருக்கும் என்பதை தமிழக மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க நிர்ணயிக்க போகிறாங்க அதே நேரத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க ஒரு வேகமான வளர்ச்சி கட்சிக்குள்ள எம்எல்ஏ ஆனாங்க அதன் பிறகு உடனடியாக அமைச்சரானாங்க அதன் பிறகு இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறாங்க அதையும் பொறுத்திருந்து பார்க்கணும் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திராவிட கட்சிகள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் ஒரு குடும்பத்தை சார்ந்து இருக்கு வெளியிருந்து வரக்கூடிய டேலண்ட் அங்கே குறைஞ்சிருச்சு டேலண்ட் பூல் குறைய குறைய ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி தன்னை நடத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னைக்கு அவங்க உண்மை உண்மையா உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு வருகின்ற காலத்தில் துணை முதல்வராக எங்கே அவரை விமர்சிக்க வேண்டுமோ நிச்சயமாக விமர்சிப்போம் நன்றாக செயல்பட்டால் நிச்சயமாக பாராட்டுவோம் அதே நேரத்தில் மூன்றாவது இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் ஹரியானால ஒரு பெரிய வெற்றியை பெற்று இருக்கிறது ஒரு சரித்திரம் காணாத ஒரு வெற்றியை பெற்று இருக்கிறது அதுவும் கூட ஒரு நார்த் ஸ்டேட் ஒரு சவுத் ஸ்டேட் இரண்டும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதுவும் லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் நாம் வாங்கியிருக்கக்கூடிய எம்பிக்களை பார்த்தீங்க எனக்கு அசம்பிளியில நீங்க பார்த்திருக்கிறீங்க அது அப்படியே அப்படியே மாறி களம் மாறி இருக்கிறது ஹரியானாவில் நாம் வாங்கிருக்கக்கூடிய எம்பியை பார்த்தீங்க இன்னைக்கு லோக்சபா பாத்தீங்க அசம்பிளி பார்க்குறீங்க இதெல்லாம் கூட இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக எல்லா மாநிலத்திலும் கூட முதன்மை கட்சியாக இருக்கிறது என்பதை மறுபடியும் செய்திருக்கின்றோம் அதே ஒரு ஒரு பெரிய மூன்று மாத காலமாக இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை உறுப்பினராக இணைத்திருக்கின்றார்கள் தமிழகத்திலும் பெரிய எண்ணிக்கையில் இணைஞ்சிருக்கிறாங்க இப்ப அமைப்பு தேர்தல் ஆரம்பமாக இருக்கிறது இந்தியாவில் இன்னைக்கு ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் இணைந்த பிறகு ஒரு ஒரு கட்டத்திலும் தேர்தல் நடத்தி கிளை தலைவரிலிருந்து மாநில தலைவர் வரை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எல்லா அரசியல் கட்சிகளுக்கு முன்பு ஒரு பாடத்தை சொல்லி இருக்கின்றோம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் ஒரு உண்மையான ஜனநாயக கட்சி இதெல்லாம் அந்த மூன்று மாத காலத்துல மக்கள் முன்னாடி இருக்குங்கண்ணா நான் ஏற்கனவே சொன்னது போறேன்னா அரசியல் வெளியே யார் என்ன நினைக்கிறாங்க எப்படி வர்றாங்க என்ன பேசுறாங்க கண்ட்ரோல் இல்லைங்கண்ணா விஜய் அவர்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்னைக்கு திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அதே சித்தாந்தத்தை தான் விஜய் அவங்க பேசுறாங்க புதிதாக எதுவும் இல்லை நாங்கள் எங்கள் இடத்துல பத்திரமா நிற்கிறோம் எங்களுடைய பாதங்கள் வலிமையாக தாங்கி நிற்குது ஆனால் விஜய் அவர்களுடைய பேச்சு அவருடைய கொள்கை கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளுடைய கொள்கையோடு தான் ஒத்து போறான் அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாம் அதனால் இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை பொதுமக்கள் எல்லோரும் கூட கணிச்சிட்டாங்க எங்களை பொறுத்தவரை ஒரு புதியாக வரக்கூடிய நபர்களை பார்த்து எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது காரணம் வரவேற்கும் பொழுது ஒரு புதிய ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நம்புகின்றோம் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு பெரிய நான் குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் வயதானவர்கள் வரைக்கும் எல்லார் இல்லத்திலையும் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அதை மறுக்க முடியாது இந்திய அளவில் ஒரு படத்துக்கு அதிகமான வசூல் பெறக்கூடிய நடிகராகவும் விஜய் அவங்க இருக்கிறாங்க அதுவும் உண்மைதான் அதுவும் நம்ம பொய்ய சொல்ல முடியாது மூன்றாவது படிப்படியாக இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தன்னை வளர்த்திக் கொண்டு வந்திருக்கின்றார்கள் அது உண்மைதான் அரசியல் களம் வேறுங்க தினம் இருக்கணும் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் எத்தனை முறை வெளியே வந்திருக்கிறாங்க நீங்களே சொல்லுங்கண்ணா அரசியல் வந்து முன்னூத்தி நாட்கள் இருக்கணும் கீழே இருக்கணும் வெற்றி தோல்வி சாதாரணமாக வந்து கொண்டே இருக்கும் அதனால் இதற்கு விஜய் எப்படி தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு இதுல ஜெயிப்பார் அப்படிங்கறது அவருக்கு தாங்க நீங்க கேட்கணும் ஆனா எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாரின் மீதும் பயம் இல்லை இன்னைக்கு திராவிட கட்சிகள் மூன்றாக பிரிந்திருப்பதாக நான் பார்க்கின்றேன் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு என்பது மூன்றாக இன்னைக்கு பிரிஞ்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய வாக்கு என்பது அதிகமாயிட்டு போகுது அதனால் விஜய் அவர்களை நிச்சயமாக நாங்கள் வரவேற்கின்றோம் ஏன்னா புதியவர்களை வந்து நம்ம யாரும் தடுக்க கூடாதுங்கன்னா கொள்கை நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க சில இடத்துல நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேசுவாங்க அது அரசியல் என்பது நடக்கத்தான் செய்யுங்கண்ணா அப்ப நாங்கள் காரணம் சொல்ல இடத்துல நாங்கள் சொல்றோம் விஜய் அவர்களை கேள்வி கேட்கின்ற இடத்தில் நாங்கள் கேட்கின்றோம் இது ஒரு இந்திய அரசியல் இன்னைக்கு இரண்டு கட்சிகள் தான் ஒரு வித்தியாசமான பாதையில் பயணிக்கிறாங்க ஒன்று ஆம் ஆத்மி கட்சி இன்றொன்று திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது ஒரு குற்றச்சாட்டு ஊர்ஜிதமான பிறகு அவங்களுடைய பெயில் பெட்டிஷன் மல்டிபிள் டைம் ரிஜெக்ட் ஆன பிறகு அவங்க இன்னைக்கு வெளியே வந்திருப்பது கிட்டத்தட்ட சார்ஜ் ஷீட் போட்டாங்க அதற்கு மேல என்கொயரி பண்றதுக்கு ஒண்ணு இல்லை என்பதற்காக நீதிமன்றம் பெயில் கொடுத்திருக்கிறாங்க ஆனா ஒரு நிரபராதியை கொண்டாடுவது போல நம்முடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இது ஆச்சரியம் இதே தான் ஆம் ஆத்மி கட்சியில் நடக்குது இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியோட நிலைமை நினைச்சு பாருங்க அதனால் இது புதிது கிடையாது ஊழலோடு மலிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பெயில் வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை ஒரு காந்தியாக காந்தியவதியாக கொண்டாடுவது புதிது கிடையாது தமிழகத்திற்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா மக்கள் இதை நல்லா உன்னிப்பா பாக்குறாங்க கிட்டத்தட்ட இந்த புதிய அமைச்சர்களுடைய அந்த பதவியேற்பு என்பது அவர்களுக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்டதை போல முதலமைச்சர் எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தார் அதனால் இதை நான் அதிகமாக பேசுவதை விட தமிழக மக்கள் அதெல்லாம் பார்க்கறாங்க வருகின்ற காலத்தில் அவங்க பதிலடி கொடுப்பாங்க ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதையை தனி எங்களுடைய பாதை தனிங்கண்ணா வேறு வேறு பாதையில் இருக்கும் ஒரு நல்ல நண்பராக இருக்கின்றார் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை காரசாரமாக விமர்சிக்கிறார் பல இடத்துல அவர் அவர் வந்து ஒரு புதிய பாதையில் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு பயணிச்சிக்கிட்டு இருக்காருங்கண்ணா அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதையும் அவர் பாதையும் கண்டிப்பாக வேறு வேறு பாதைகள் அதனால் அவருடைய பாதையில் அவர் போகட்டும் எங்கள் பாதையில் நாங்கள் போகிறோம் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு மக்கள் எல்லார்த்தையும் பார்த்து முடிவெடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போது காரணம் அண்ணன் சீமான் இருக்கிறாங்க அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி இருக்கு இதற்கு முன்பிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஆளுமையாக இருந்தவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க எங்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் டி டிவி இருந்து எல்லோரும் எங்களோடு இருக்கிறாங்க அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய களமாக இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் பாஜகலே கடந்த மூணு மாசமாக தொண்டர்கள் உற்சாகம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு சட்டமன்றத்தில் நிறைய இந்த நீங்கள் வருகைக்கு பிறகு அது மாற்றங்கள் இருக்கு இல்லைங்கண்ணா அதாவது இந்த மூன்று மாதமாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வெளி வேலைகள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆர்கனைசேஷன் ஒரு அமைப்பு ரீதியான பணிகள் அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அதான் பார்ப்பதற்கு உங்களுக்கு அது மாதிரி தெரிஞ்சிருக்கோங்கண்ணா அமைப்பு ரீதியாக ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க நிறைய வேலைகள் நடந்திருக்கு குறிப்பாக நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் முன்னின்று அமைப்பு ரீதியாக புதிய தொண்டர்கள் வந்து உற்சாகத்தோடு வரவேற்றிருக்காங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கட்சியினுடைய நம்பர் நான் சொல்லக்கூடாதுங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல கடந்த இரண்டாயிரத்தி பத்திலிருந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு காலமும் நம்மகிட்ட எவ்வளவு மெம்பர்ஷிப் இருப்பாங்க அந்த எட்டு மடங்கு வளர்ந்துருக்கின்றோம் இதற்கு இதற்கு முன்பிருந்த மெம்பர்ஷிப் இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்திருக்கு இப்ப நீங்களே கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இதெல்லாம் முடிந்த பிறகு நம்முடைய மத்திய தலைமை அதிகாரப்பூர்வமாக நம்பர் சொல்லுவாங்கன்னா எட்டு மடங்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு இது வளர்ச்சி தானே அதெல்லாம் இந்த மூன்று மாத காலமாக எல்லார்த்தையும் சேர்த்து இருக்கிறாங்க ஆமாம் நான் கிளம்பி போறதுக்கு முன்னாடியே நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு கோடி என்கின்ற ஒரு பெரிய டார்கெட்டை வச்சோம் ஒரு கோடி தெரியும் எங்களுக்கு ஒரு கோடி என்பது திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க எங்கிட்ட ஒரு கோடி பேர் உறுப்பினர் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு கோடியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக வைத்தோம் கிட்டத்தட்ட நாங்க மனசில் என்ன நினைச்சோமோ அதை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம் அதிகாரப்பூர்வமாக இந்த பணிகள் நடந்து முடிந்த பிறகு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான எண்ணிக்கையை நாங்கள் கொடுக்கிறோம் ஏன்னா பாரதிய ஜாததா கட்சி மத்த கட்சி மாதிரி வெறும் நம்பரை மட்டும் சொல்ற கட்சி இல்லைங்கண்ணா ப்ராப்பரா ஆர்கனைஸ்டா ஒரு மாவட்டத்திற்கு எவ்வளவு பேர் மிஸ்டு கால் எவ்வளோ பேர் வந்தாங்க எத்தனை பேர் வெரிஃபைன்னு சொல்லுவோம் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை பாரதிய ஜாதா கட்சி தமிழகத்தில் பார்த்துருக்கு நம்முடைய தலைவர்களுடைய உழைப்பு அதனால் நிறைய அமைப்பு வேலைகள் நடந்திருக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி மிகுந்த சந்தோஷங்கண்ணா அண்ணா இது ஒரு இது ஒரு இது ரொம்ப ஒரு துக்ககரமான விஷயங்கண்ணா இன்னைக்கு புயலினுடைய பாதையில் சென்னை வந்து தொடர்ந்து வர ஆரம்பித்திருக்கிறது ஒன்னு குளோபல் வார்மிங் நிறைய உற்பத்தி ஆகக்கூடிய புயல் வந்து இன்னைக்கு சென்னை டெல்டா பகுதி இந்த பகுதியிலிருந்து கடந்து ஆந்திராக்குள்ள போயிட்டு இருக்கு தொடர்ச்சியாக ஆண்டுக்கு இரண்டு முறை பார்க்க ஆரம்பிக்கின்றோம் ஒரு இதே இன்னொரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தட்பவெப்ப நிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது இன்னைக்கு சென்னையினுடைய தன்மை மாறிவிட்டது நான் இந்த நேரத்தில் அரசியல் பேசுவதை விட ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சியாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த குளோபல் வார்மிங் இதன் மூலமாக தமிழகத்தில் நிறைய பகுதிகள் இன்னைக்கு டிசாஸ்டர் ப்ரோன் ஏரியாவாக மாற ஆரம்பிச்சிருக்கு டெல்டா பகுதி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்துல வெள்ள பாதிப்பு பயிர் சேதம் சென்னையை பொறுத்தவரை மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறாங்க வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு இரண்டு மூன்று நாட்கள் நம்முடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு நாள் நீங்க ஏர்போர்ட் க்ளோஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவு ப்ரொடக்டிவிட்டி லாஸ் பாருங்க ஒரு நாள் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் ப்ரொடக்டிவிட்டி லாஸ் பாருங்க மக்கள் வேலைங்க இதனாலேயே தமிழகத்திற்கு வரக்கூடிய நிறைய எஃப்டிஐ வந்து ஹைதராபாத் நோக்கி போகுது அங்க வந்து புயல் தாக்குதல் இல்ல எதுவுமே இல்ல அப்படின்னு அதனால முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக ஒரு உயர்மட்ட சயின்டிபிக் குழு அதை பிரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும் அடுத்தது போல் நடக்கும் தடுக்க முடியாதுங்கன்னா அதற்கு சென்னை தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம் இதை முதலமைச்சர் செய்யணும் அதனால தான் கடந்த முறை புயல் வந்த பொழுது நம்முடைய பிரதமர் அவர்கள் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ரிசர்வ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒதுக்கினாங்க இதெல்லாம் ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயங்க புயல் வந்த பிறகு வேலை செய்வது வேறு இன்னைக்கு சென்னை தன்னுடைய பழைய தன்மையை இணை இழந்து புயல் பாதையிலே மாட்டக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு நகரமாக மாறியிருக்கின்றோம் இதை முதலமைச்சர் அவர்கள் கண்காணிப்பாங்க பார்ப்பாங்கன்னு நாங்க நம்புறோம் நன்றிங்கண்ணா தேங்க்யூ மேடம்